உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். ஒரு திருச்சபை எப்போ சாகும்? பரிசுத்த ஆவியானவரை சார்ந்திராமல், அவரை நாடாமல், தங்களுடைய பழைய பெயரிலும் தங்கள் பழைய புகழிலும் காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறவர்கள். இந்த திருச்சபை செத்ததா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம யோசித்து பார்க்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு உயிர் இருக்கிறதா? இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தது, யாரோ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க வைத்த விசுவாசம், அதனால நம்ம காலத்தை தள்ளிட்டு இருக்கிறோமா? நம்ம திருச்சபையை நம்ம பார்க்கலாம். என்னுடைய திருச்சபை இன்னைக்கு அது உயிர் உள்ளதா இருக்குதா? இல்லைன்னா ஏதோ ரொம்ப நாளுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கும் அது ஒரு சம்பிரதாயமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்கிறதா? நம்ம யோசித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட செத்த திருச்சபையில கிரியைகளும் இருக்காது. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாய் நான் காணவில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட திருச்சபைக்கு நல்ல பேர் இருக்கிறது, நல்ல ரெப்புடேஷன் இருக்குது, ஆனால் ரியாலிட்டியில லைஃப் இல்லை, உயிர் இல்லை.